மாவட்ட நிர்வாகம் கொள்முதல் நிலையத்தை மிகவும் தாமதமாக கிட்டத்தட்ட அறுவடை எல்லாம் முடிகிற நேரத்தில் கொண்டு போய் திறந்தாங்க. அப்படி இல்லாம இப்பொழுது உடனடியாக கொள்முதல் நிலையங்களை திறக்க வேண்டும். குறிப்பாக தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்வது, பொதுவாக தாமிர ஆழ்வாய் ஒன்றியம் அதே அந்த பகுதி முழுக்க இந்த மூன்று கொள்முதல் நிலையம், அதாவது தெந்திரிப்பேரை, குறும்பூர், நாசரத் பகுதியில அவர்கள் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காலதாமதத்தை தவிர்த்து உடனடியாக அங்கு துவங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதற்காக நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம், வேளாண் துறையிடம் மனு கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் குழு கொடுப்பதாக இருக்கிறோம். உடனடியாக பதினஞ்சாம் தேதி திறக்கவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு விவசாய சங்கம் அந்த பகுதி விவசாயிகளை திரட்டி நாங்கள் போராட்டத்துக்கு செல்ல வேண்டியிருக்கும் என்பதையும் இந்த நேரத்திலே நாங்கள் கனிவுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.
ஸ்ரீ ஜெனகை நாராயண பெருமாள் கோயில் கடந்த ஒரு முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடி பழமை வாய்ந்த கோயில். கோயில் சுத்து பிரகாரம் வந்து மிகவும் வந்து சுத்தம் இல்லாமல் இருக்கிறது. பல முறை வந்து ஆன்மீக அடிப்படையில் வந்து உழவார பணியை வந்து மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கத்திலிருந்து வந்து எந்த விதமான வேலைப்பாடு வந்து சீரமைக்கப்படவில்லை. இதை வந்து கூடிய விரைவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி அந்த கோயிலை சீரமைத்து கொடுத்தால் நன்றாக இருக்கும். சித்திரை திருவிழா விரைவில் வருகிறது. நம்ம ஆற்றில் அலை இறங்கக்கூடிய திருவிழா. அதில் வந்து மிகவும் பிரம்மாண்டமாக சோழவந்தான் சுற்று ப பதினெட்டு பட்டி கிராமத்தில் இருந்து வந்து அந்த திருவிழாவில் வந்து கலந்து கொள்வார்கள். மதுரையில் எப்படி சித்திரை திருவிழாவுக்கு கூட்டம் நடைபெறுகிறதோ அதே போல் அதற்கு எதிராக வந்து சோழவந்தான் பகுதியில் கூட்டமும் இருக்கும். மக்கள் அனைவரும் வந்து இந்த இடத்தில் வந்து ஒரு முக்கிய ஸ்தலமாக கருதக்கூடிய ஜனகை நாராயண பெருமாள் கோவில். இந்த கோவிலுக்கு விரைவில் வந்து தமிழக அரசின் ஆன்மீக கலாச்சார பிரகாரம் என்ன ஒரு கும்பாபிஷேகத்துக்கு தேவையான வேலைப்பாடுகள் செய்ய வேண்டுமோ விரைவில் செய்தால் நன்றாக இருக்கும். பன்னெண்டு வருடங்களுக்கு நடக்க வேண்டிய விழாவை இருபத்தி ரெண்டு வருடங்களாகி இன்னும் நடக்காமல் இருக்கிறது. மாபெரும் ஒரு சிறு அச்சத்தை உருவாகிறது.
கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து டிப்போல இருந்து ஒரு பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டுக்கு போகுது. தானியங்கி டோர் இருக்குல்ல, அந்த டோர் அந்த டோரு தொங்குது, சைடில் கிளந்து தொங்குது. இதை கூட கண்டுகொள்ளாமல் ஒரு ஓட்டுநர் ஓட்டிகிட்டு இருக்காரு. ஓட்டி போயிட்டு இருக்காரு. பஸ் ஸ்டாண்டை நோக்கி மக்களை ஏற்றி கொண்டு போவதுக்காண்டி போயிட்டு இருக்காரு. பார்க்கும்போது பார்த்தா மக்கள் பயந்து பயந்து போகிறாங்க. என்னடா பயந்து பயந்து போகிறாங்கன்னு பார்த்தா டோரு மக்கள் தலையில் விழுற மாதிரி தொங்கிட்டு இருக்கு. ஏற்கனவே மழை டைம் பார்த்தீங்கன்னா குடைக்குள் மலை மாதிரி பஸ்ஸுக்குள் ம குடை அப்படின்னு தான் மக்கள் குடையை பிடிச்சி நிற்காங்க. மக்கள் உட்காந்துட்டு இருக்காங்க, தலையில மழை ஒழுகிட்டு இருக்கு. லாஸ்ட்டாக பார்த்தா அதை கூட ஒட்ட மாட்டாங்க. சில டைமில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்குள்ளே குழந்தை ரோட்டில் விழுந்துட்டு அப்படி வந்துட்டு ஏகப்பட்ட செய்தி நம்ம இப்போ டே பத்திரிகையில் படிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தலையிலே ம இடியை விழுந்துற மாதிரி பஸ்ஸோட கதவு விழுந்துற தயாராக இருக்குது. அரசு இதை எந்த அளவு பார்வை கொண்டு கொள்ளுமா கண்டு கொள்ளாதான்னு தெரியவில்லை. மக்கள் பயந்து பயந்து உயிரை பிடிச்சி நடந்துட்டு இருக்கான். என்ன நடக்கு நிர்வாகம்? இங்கே மேலாளர் என்ன செய்கிறாரு? அதுக்கு மேலாளர் ரெண்டு மூணு பேர் பார்த்தாங்கன்னா அவங்க ஜீப்பில் லாந்திட்டு இருப்பாங்க எல்லாரும். இதை கண்டுகொள்ளாத வாட்ச்மேன்லேருந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, யாருமே கண்டுகொள்ளல. மக்கள் பயந்து கலெக்டர் அலுவலகத்துக்கு முன்னால் வரைக்கும் இந்த சூழ்நிலை நடந்துட்டு இருக்கு. அப்படின்னா அவுட்டரில் என்ன நிலைமை நடக்கும்?
இருபத்தி மூணாவது ஆண்டு கனமழையில் பாதிக்கப்பட்ட அந்த உடப்பு மூணு உடப்பு ஏற்பட்டது. கிரா குளம், இந்த கிரா குளத்தை இந்த குளமும் அடைக்கப்படாமல் பல முறை நாங்கள் முறையிட்டு மனு கொடுத்து எல்லா விஷயமும் பண்ணியும் இதுவரைக்கும் எங்களுக்கு பதில் இல்லை. மேற்படி நாங்கள் போகும்போது பொதுப்பணித்துறையிடம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் குளம் அடைச்சிட்டோங்காங்க. ஆனால் குளம் அடைக்கலை. அதாவது அந்த குளத்தை அடைக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஓடையில் தொண்ணூற்றி ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. அந்த செலவு பண்ணிட்டு நாங்கள் குளத்தை அடைச்சிட்டோம்னு சொல்கிறாங்களே ஒழிய அதுக்கு சரியான இந்த எங்கள் கணக்கில் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனடியாக விவசாயிகள்லாம் பல முறை மனு கலெக்டர்ட்டும் கொடுத்தாச்சு, பொதுப்பணித்துறை கொடுத்தாச்சு. இன்றைக்கு கூட ஐயாவிடம் மனு கொடுத்து விட்டோம். இதற்கு உடனடியாக விவசாயிகளை பாதுகாத்திட இந்த குளத்தை வர்ற ஆண்டிலாவது டிசம்பருக்குள்ளேயாவது இந்த குளத்தை மராமத்து செய்து, உடைப்பை அடைத்து மராமத்து செய்து விவசாயிகளுக்கு பாதுகாக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு ஆறு மாதமாக இந்த தண்ணி இந்த தண்ணி தேங்கி கிடக்குது. எங்களுக்கு கொசுக்கடி, பிள்ளைங்களுக்கு காய்ச்சல் எல்லாமே இருக்குது. அதனால் இந்த தண்ணி எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி முறையிட்டு என்ன பண்ணாங்க?
ஆ இதுக்கு முன்னாடி வந்துட்டு எடுத்தாங்க.
தண்ணி எடுத்தாங்க.
எடுத்து ரெண்டு ஒரு நேரம் வந்து மோட்ரு அடித்து அடித்தாங்க. திருப்பி மோட்டரை தூக்கிட்டு போயிட்டாங்க. திருப்பி அதுலேருந்து நாங்களும் இப்போ மூணு மாதமா போராடுறோம், அந்த தண்ணி எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இங்கே போன் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும்.
ஃபோன் அடித்தா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. மாநகராட்சியில் போய் கேட்டோம், இந்த வைக்கிறோம் வைக்கிறோன்ட்டு அதுலேருந்து எங்களுக்கு ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆமாம், எம்எல்ஏட்ட பேசி பார்த்துட்டோம், நாங்கள் எல்லார்ட்டையும் பேசி பார்த்துட்டோம். எங்கள் ஃபோனை பார்த்தாலே ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆமாம், நாங்களும் எத்தனை நேரம் அடித்து பார்த்துட்டோம்.
நான் நாங்கள் கீதாட்சி அம்மா வீட்டுக்கெல்லாம் போயிருக்கோம்.
நாங்கள் எங்களுக்கு ஆ அங்கே கீதா அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம்.
ம எத் எத்.
நாங்கள் போயிட்டு வந்து எங்களுக்கு எந்த ஒரு அந்த அம்மாவும் இல்லை, எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் செஞ்சு கொடுக்குற மாதிரி இல்லை.
போயிட்டு வந்து அவங்க இல்லை. ஆனால் அந்த.
எங்களுக்கு இந்த ரோடை வசதி கொடுத்து தண்ணி எடுத்து கொடுக்கணும். இந்த தண்ணியில் நடந்து எங்களுக்கு கால்கையெல்லாம் புண்ணாக இருக்குது. ரெண்டாவது இந்த தண்ணியை கடந்து தான் நாங்கள் போகிற மாதிரி இருக்குது. கொசுக்கடி ரொம்ப இருக்குது, பிள்ளைங்களுக்கு காய்ச்சல் நோய் இப்படி நிறைய இருக்குது.
ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு கூட ஸ்கூலுக்கு போக முடியல.
ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் கூட எங்களால் போக முடியல. அந்த அளவில் நாங்கள் இங்கே இருக்கோம்.
அரசு உயர்நிலைப் பள்ளியில் கொ குறைஞ்சது இரநூறு மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இறுதியில் கட்டப்பட்ட கட்டிடம் அது. இது பார்த்தீங்கன்னா நே வர பதினொன்று பன்னெண்டு பேஞ்ச மழையில் அது தாக்கு பிடிக்காம மாணவர்கள் மேலே வந்து அது விழ தொடங்கிருச்சு. அப்புறம் போய் என்ன இப்படி விழுதுன்னு போய் உள்ளே போய் பார்க்கையில பள்ளி கட்டிடம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. என்ன சொல்லணும், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது. பேட்ச் ஒர்க் கூட செய்ய முடியாத நிலைமையில அந்த அளவுக்கு இருக்குது. அப்புறம் போய் உள்ளேக்கு போய் பா பார்க்கையில ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் செலவில் அது கட்டியிருக்காங்க. அந்த ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் செலவில் கட்டினதுக்கு ஒரு ஒரு ரூபாய்க்கு கூட பிரயோஜனம் இல்லாமல் கட்டியிருக்காங்க. அதனால வந்து மாணவர்கள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு எங்களுக்கு சரியான பள்ளிக்கூடம் நாங்கள் படிக்க போக மாட்டோம், எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு எங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. சரியாக இருந்தால் எங்களுக்கு போதும், எங்களுக்கு நாங்கள் பெருசாலாம் ஒன்றும் தேவையில்லை. அதை வந்து இடிச்சுட்டு எங்களுக்கு உண்மையிலேயே வந்து சரியாக பெண் மாணவர்களுக்கு வந்து உறுதியளிக்க வகையில் எங்களுக்கு பள்ளிக்கூடம் கட்டி தரணும் சார். இதான் சார் எங்களோட கோரிக்கை. இது சரியான ஆய்வு பண்ணி எங்களுக்கு முறையான ஆய்வு பண்ணி இது நடந்த முறைகேடுகள்லாம் க கண்டுபிடிச்சி எங்களுக்கு சரியான மாணவர்களுக்கு உறுதி கொடுக்கணும் சார்.
ராஜபாண்டி ஊராட்சி மன்றத்துக்கு உட்பட்ட இந்த மகளிர் சுய உதவிக்குழு பல ஆண்டு காலமாக செயல்பாடுகள் இல்லாமல் சமூக விரோத செயல்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆக இதை வந்து நாங்கள் வந்து பல நேரம் அதிகாரிகிட்ட சொல்லியும் அவங்க எந்த ரெஸ்பான்சிபிளும் இல்லை. பிரசிடென்ட்டு சொன்னோம், ஊராட்சி மன்ற தலைவர் பிரசிடென்ட் முருகன் நல்ல பையன்தான்னு சொல்லி சொன்னோம். அவர் உங்கள் இஷ்டத்துக்கெலாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இதில் ப பக்கத்தில் வந்து ஆஸ்பத்திரி இருக்குது, கோயில் இருக்குது, குழந்தைகள் காப்பகம் இருக்குது, எல்லாமே இருக்குது. கோயில் பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்குது. எல்லா ஒன்றும் சமூக ச விரோத செயல்கள் உள்ளே வந்து நீங்கள் பாருங்கள், உள்ள பாட்டில் கிடக்கு, த கறி வைக்கிறதுக்கு சட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது. இதெல்லாம் எல்லாத்தையும் நாங்கள் தலைவர்கிட்ட சொன்னோம். ஊராட்சி மன்ற தலைவர் அங்கே யூனியனில் போய் சொன்னால் த ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட சொல்லுங்க. அங்கே தலைவர்கிட்ட சொன்னால் அது ஏன் இஷ்டம் தாமையா, உண்மை இஷ்டம் கிடையாதுன்னு எங்களை எடுத்தறிஞ்சு பேசுறாரு. அதனால் அவர்கிட்ட நாங்கள் எதுவும் போராட விரும்பலை. அரசுகிட்ட எத்தனை தரம் பல முறையும் நாங்கள் கோரிக்கை வச்சிட்டோம். மனு கலெக்டர்ட்டும் கொடுத்தாச்சு, ஏடிட்டையும் கொடுத்துட்டோம், பிடிஓட்டையும் கொடுத்துட்டோம், எல்லா துறையிலையும் கொடுத்தாச்சு. எங்களுக்கு எந்த இதுவும் முடிவு இல்லை.
சிக்கலேருந்து வரோம். ஆண்டிச்சிக்குளம் கிராமம். பொதுமக்கள் எத்தனை கிராமத்துலேருந்து வராங்க. நல்லா ப இந்த ப அம்மா உணவு இருந்துச்சுன்னா நல்லது. இது பூட்டி போட்டதுனால வெளியில் போய் கூடுன விலைக்கு வாங்கி சாப்பிட்றாங்க. இதுன்னா குறைஞ்ச விலைக்கு வந்து எல்லா வசதிக்கும் எல்லா பேருக்கும் நல்லது. நல்ல விஷயந்தான் இது. ஆனால் இது திறந்தா திறக்க திறக்க மாட்டாங்களே. திறந்து ரொம்ப நாளாச்சு பூட்டி. இது திறந்தா நல்லது, எல்லா மக்களுக்கும் நல்லது. கிராமத்துலேருந்து அனைத்து மக்களும் வராங்க, எல்லா மக்களுமே வராங்க.
ஆஸ்பத்திரியில் வந்து சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். அன்னன்னைக்கு கடையில் வாங்கி சாப்பிட முடியல. அம்மா உணவகத்தை மூடி இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு. அதை திறந்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பாடுக்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப தூரம் வெளியில் போகிற மாதிரி இருக்குது. இது கொஞ்சமான காசாக இருக்குது சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு.
அம்மா உணவு இருந்ததுனால வாங்கி சாப்பிடக்கொள்ள கொஞ்சம் வசதியாக இருந்துச்சு. அம்மா உணவகம் அடைச்சதுலேருந்து வெளியில் போக வேண்டியதாக இருக்குது. ரோட்டில் இவ்வளோ தொலைவாசி போய் நாங்கள் வாங்கி சாப்பிட வேண்டிய நிலைமையா இருக்குது. இது அம்மா உணவகத்தை தயவு செஞ்சு திறந்து விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லது மக்களுக்கு, வர்ற மக்களுக்கு எல்லாத்துக்கும்.
நாங்கள் முகில்தத்துலேருந்து ஏசுரங்கிற ஒரு குடியிருப்புலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு ரோடு பிரச்சனை, தண்ணி வசதி, ரோடு இல்லாதனால நாங்கள் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகிறதுக்கு பொழுது பத்து கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி இருக்குது. பிள்ளைங்க ஸ்கூல் போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அது மாதிரி வேலைக்கு போகிறதுக்கும் ரொம்ப சிரமப்படுறாங்க. பிள்ளைங்கன்னா கீழே விழுந்து காலுகையெல்லாம் அரைச்சி மண்டையெல்லாம் உடஞ்சி போயிடுது. எங்களுக்கு நாங்கள் நல்ல நடவடிக்கை எடுத்து தர மாதிரி நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டு வந்திருக்கோம். அத்திப்பட்டி மாதிரி இருக்குது எங்கள் ஊர். அத்திப்பட்டியோட மோசமாக இருக்குது. மழை பெஞ்சு மழை பெய்கிறதுக்கு முன்னாடி மேகம் கருத்துனாவே கரண்ட் இருக்குதுல்ல, எங்களுக்கு தண்ணி வசதி இருக்குதுல்ல. எந்த ஒரு நூறு போன் அடிக்க வேண்டியதாக இருக்குது. காலையில் போணுச்சுன்னா கரண்ட்டு சாயங்காலம் வரைக்கும் வருதில்ல. எங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே இருக்குது. அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அந்த ஏசுவரங்கிற வில்லேஜுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. எதுவுமே சரி கிடையாது அந்த ஊரில். ஒரு பைப்பு குழாய் தண்ணி வந்து உள்ளே புழு அடைஞ்சு அதில் அந்த மாசு அடைஞ்சு சாக்கடை மாதிரி இருக்குது. அதை தான் நாங்கள் அள்ளி குடிக்கிற மாதிரி இருக்குது. இது பல முறை நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். ரோடு மெயினாக ரோடு வேணும், பைப்பு தண்ணி வசதி வேணும். எங்களுக்கு தண்ணி வர்றதுக்கு இல்லை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வருது. ரோடும் தண்ணி வசதி தான் வேணும், வர்றது கிடையாது.
இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவ அதிகாரி வந்து காலையில் மட்டும்தான் பணிக்கு வருகிறார், மதியம் பணிக்கு வருவதில்லை. இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படக்கூடிய இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கூடுதலான மருத்துவ அதிகாரிகளை நியமிக்க வேண்டும். ஏற்கனவே ஒரு செவிலியர் இருந்து வருகிற மூன்று செவிலியர்கள் இருந்து வருகின்றார்கள். கூடுதலான செவிலியர்கள் இந்த பணிக்கு பணியமர்த்தப்பட்டு இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக மாற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய மக்களது கோரிக்கை. இது புதிதாக நியமிக்கப்பட்ட சுகாதார அலுவலர் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த அலுவலகத்திலே இருந்து தங்கி இங்கு பணி செய்கின்ற, இங்கு இருக்கின்ற அந்த அடித்தட்டு மக்களான உப்பள தொழிலாளிகள், கொத்தனாராக வேலை பார்த்து வருகின்ற அந்த படிப்பறிவில்லாத அந்த மக்களுக்கு வந்து இவர்களுக்கு படி அந்த பிறப்பு இறப்பு சான்றிதழை உடனடியாக வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய அரசானது வழிவகை செய்ய வேண்டும். இந்த அலுவலரை மாற்றி புதிதான ஒரு அலுவலரை நிரந்தரமாக இயக்க வேண்டும் என்பதை மக்கள் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
ரப்பர் பூங்கா கன்னியாகுமரி மாவட்டத்தில் செம்பராம்புதூரில் அமைக்கப்படும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே இப்போது இருக்கின்ற தமிழக முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருந்தார்கள். தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிட்ட கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரப்பர் பூங்கா அமைப்போம் என்று குறிப்பிட்ட இந்த திட்டத்தை கூட செயல்படுத்தாத இந்த அரசு, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன? குமரி மாவட்டத்தில் ரப்பர் அறுபது சதமானத்திற்கும் மேலாக இங்கே பயிர் விளைகிறது. அந்த பயிர்களை தினக்கூலி அடிப்படையில் நம்முடைய தொழிலாளர்களை கொண்டு அதிக லாபம் ஈட்டி இந்த தொழிலாளர்களுக்கு ஒரு ரப்பர் பூங்கா இங்கே வரும்போது வேலை வாய்ப்புகள் உருவாகும். இதையெல்லாம் புறந்தள்ளி நீங்கள் தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிட்டதை எல்லாம் நிறைவேற்றாமல் இந்த குமரி மாவட்ட மக்களுக்கு ஏமாற்றத்தை தந்துள்ளது. ஆகவே நடைபெற இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தொண்ணூறு சதமானம் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியதாக தாங்கள் கூறும் இந்த வாக்குறுதியை கன்னியாகுமரி மாவட்ட மக்கள், விவசாயிகள், இளைஞர்கள் யாரும் நம்ப மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை இதன் மூலம் நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
எங்களுக்கு இந்த வீடு நாற்பத்தி ஓராயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்கணும். நானூற்றி நாற்பத்தி நாலு வீட்டில் ஆள் இருக்கு. இப்போ தான் இவங்க மிரட்டல் பயந்து போய் தான் பத்து இருபது வீடு காலியாயிருக்கு. மீதி எல்லாம் ஆள் இருக்கு, எல்லா வீட்லேயும் ஆள் இருக்கும். எங்கள் வீடு பார்க்கன்னு தெரியாமல் ஒவ்வொருத்தரும் தட்டெழுந்து டெய்லி வீடு பார்த்து என்ன பிரச்சனைனா, அந்த வீடு மேல்கூரை இடியுது, மண் சரியில்லை, நீங்கள் காலி பண்ணி வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே ஒரு நாலு மாதத்துக்கு முன்ன குட்டி இதிலே பத்து வீடு இடிஞ்ச வீட்டை வேலை பார்த்துருக்காங்க. அந்த மண் சரியில்லைங்கிறவங்க அந்த பத்து வீடை ஏன் வேலை பார்த்தாங்க? அந்த பத்து வீடு வேலை பார்க்காம மொத்தத்திலே மண்ணு சரியில்லைன்னு சொல்லியிருக்கலாம். பத்து வீடை வேலை பார்த்துட்டு பத்தாவது பதினோராவது வீடு வேலை பார்க்கும்போது இதில் மண் ரிப்போர்ட்டு சரியில்லைன்னு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. பத்து வீடு வேலை பார்த்த வீடு நல்லா இருக்கானா? அது இடிஞ்சால் மட்டும்தான் எங்களுக்கு மண்ணு சரியில்லைன்னா நாங்கள் நம்புவோம். இந்த பத்து வீடை மாதிரி எங்கள் வீட்டையும் பழுது பார்த்து தாங்க அப்படின்னு சொல்கிறோம். அந்த வீட்டை கொடுத்துட்டு எங்களை ஏன் இப்போ காலி பண்ணி வெளியே போக சொல்லணும்னு தெரியல. நாங்கள் இப்போ மூணு எங்களுக்கு ப வேறு வீடு தாங்கன்னு கேட்டால் மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா அலர்ட் ஆகி கிடக்கு, நீங்கள் வேணால் அந்த வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறாங்க. எங்களால் அந்த வீடு வாங்க தகுதி இல்லை. அதனால் நாங்கள் ரோட்டில் தான் இன்னும் உட்காரணும்னு நினைக்கோம்.
நிலக்கோட்டை பேரூராட்சியில் ஆண்கள் பெண்கள் மொத்தம் நாற்பதனாயிரம் பேர் இருக்கோங்க. பதினாறு வார்டு இருக்குங்க. இந்த பதினாறு வார்டுகளை கடந்த ஐந்து ஆண்டுகால எந்த விதமான அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்யலைங்க. குப்பையும் சரி, சுகாதார சீர்கேடும் சரி, நிலக்கோட்டை பகுதியில் ரொம்ப ஓவராக இருக்குங்க. நிலக்கோட்டை பகுதியில் இருக்க பேரூராட்சி ஈஓ வந்து எங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஈஓ கிடையாதுங்க. அஞ்சு வருஷத்துக்கு நாலு ஈஓ மாறிட்டாங்க. எல்லாம் டெப்டேஷன்லேயே வர்றாங்க வர்றாங்க ஒரு ஒரு வருஷம் இருக்காங்க போயிடுறாங்க, வர்றாங்க ஒரு வருஷம் இருக்கா போயிடுறாங்க. நிரந்தரமான ஈஓ இருந்தால் தான் எந்த விதமான வேலையும் செயல்படுதுங்க. ஒரு ஈஓ வர்றாங்க, ஒரு அறிக்கையை எடுத்து வச்சாங்கன்னா அவர் மாறி போயிடுறாங்க. இன்னொரு ஈஓ வர்றாங்க, அவர் எடுத்து வச்ச அறிக்கையை தெரிலன்றாங்க. ஆயினால் நிலக்கோட்டை பேரூராட்சியோட அடிப்படை தேவைகளை எந்த விதமான அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்யாத நிலக்கோட்டை பேரூராட்சியை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோங்க. நிலக்கோட்டை தேர்வில் பதினாறு வார்டுலையும் கிட்டத்தட்ட பதினாறு வார்டுலையும் தோண்டி போட்டு குழி தோண்டி போட்டு வச்சிருக்காங்க. இப்போத்தே ஒன்றொன்னா மூடிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஆண்கள் பெண்கள் நடக்கும்போது கொள்ள பேர் விழுந்து சாகர நிலைமை கூட போயிட்டாங்க. ஆயினால் நிலக்கோட்டை பேரூராட்சிக்கு நிரந்தர ஈஓ வேணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கத்தை கேட்டுக்கிறோங்க.
வைகை அணையில் நீர்பிடிப்பு பகுதியில் நீர் பூரா பச்சை கலரில் மாறி இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா, நம்ம முல்லை பெரியாறுலேருந்து முல்லை பெரியாறு, கொட்டக்குடியாறு, முல்லை வையாறு, அந்த தண்ணியில் வர்ற அனைத்து கிராம பகுதியிலேருந்து வர்ற அந்த கழிவு தண்ணி பூரா ஆற்றுல கலக்கிறதுனால தண்ணீர் ஃபுல்லாக பச்சை கலரில் மாறி நீர்த்தேக்க பகுதியில் இருக்குது. ஏன் இது இது என்ன காரணம்னா, அந்த கழிவு நீர்லாம் கலக்கிறதுனால பச்சை கலர் இருக்கிறதுனால இது அஞ்சு மாவட்டத்துக்கு போகிற தண்ணி, விவசாயத்துக்கு குடிநீருக்கு போகிற தண்ணி. இந்த குடிநீர் தண்ணியை அனைத்து மக்களும், கிராம மக்களும், குழந்தைகளும் குடிக்கிறாங்க. அதனால் இது வேறு தொற்று நோய் ஏற்படும், வேறு உயிர் சேதங்கள் ஏற்படுற அளவுக்கு ஒரு வெறும் பாதிப்பு இருக்குது. அதனால் இதை வந்து உடனே நம்ம அதிகாரிகள் சென்று அதை ஆய்வு செய்து இதை சரி பண்ணி முடிக்கணும். இதை வந்து சமூக ஆர்வலர்கள் சார்பாகவும் ஆண்டிப்பட்டி நகர்மன்ற மக்கள் சார்பாகவும் அஞ்சு மாவட்ட தண்ணி இருக்குது செல்லுறதுனால அஞ்சு மாவட்ட கிராம மக்களும் அஞ்சு மாவட்ட மக்கள் சார்பாகவும் நான் வந்து இதை ஒரு கோரிக்கையை வச்சு இது மீது இந்த இந்த நீர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஆய்வு செய்து இதை சரி பண்ணி கொடுக்கணும்.
சர்வதேசம் என்று சுற்றுலாத்தலம் என்று அழைக்கப்படும் கொடைக்கானலில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எந்த சாலையுமே வந்து சரியில்லை, எல்லாமே குண்டும் குழியுமாக தான் இருக்குது. இதில் வந்து வர டூ வீலர்காரவங்களும் நிறையா வழுக்கி விழுந்துடுறாங்க. அதே மாதிரி கார்களும் வந்து பார்த்திங்கனாக்கும் பயங்கர சேதமாயிருது. வர சுற்றுலா பயணிகள் வந்து கொடைக்கானலில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வரவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு மோசமாக இருக்கிறத பார்த்துட்டு முகம் பயங்கர முகம் சுழிச்சு போகிற சூழ்நிலைக்கு நம்ம சுற்றுலா பயணிகள் தள்ளப்படுறாங்க. அதே மாதிரி உள்ளூர் வாசிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எமர்ஜென்சி காலத்துங்களில் வந்து ஒரு ஆம்புலன்ஸோ இல்லை ஒரு எமர்ஜென்சியாக ஒரு வாகனங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரோடுகள் வந்து அந்தளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது, குண்டும் குழியுமாக தான் இருக்குது. இன்ப சுற்றுலா என்று கொடைக்கானலுக்கு இன்ப சுற்றுலான்றதுக்கு கொடைக்கானலுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் துன்ப சுற்றுலா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனால் இதை வந்து கவனத்தில் தமிழக அரசும் கொடைக்கானல் நகராட்சியும் கவனத்தில் எடுத்து இந்த வரக்கூடிய கோடை காலங்களுக்குள்ளே இந்த ரோடுகள்லாம் சரி பண்ணி வர சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி கொடுக்கணுன்றதை என்னோட த பணிவான தாழ்வான ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன்.
இப்போ ஜக்கம்பட்டி முத்துமாரியம்மன் கோயிலில் வந்து வாய்க்கால் உடைப்பு ஏற்பட்டு கழிவு நீர் ஃபுல்லாக கோயிலை சுற்றி சூழ்ந்திருக்கு. இந்த பகுதியில் வந்து பள்ளிக்கூடமும் இருக்குது. அதே போல் இந்த அறநிலையத்துறை சார்ந்த அன்னதான கூடமும் சமையல் அறையும் பக்கத்துலேயே இருக்குது. இன்னும் வருங்காலத்தில் வந்து வர சித்திரை மாதம் வந்து திருவிழா நடக்க இருக்கிறதால இங்கே வந்து சின்ன குழந்தைய ப ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. அங்கே ஒரு ஐநூறு குழந்தைகள் வர படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தொற்றுகள் அதிகமாக டெங்கு, மலேரியா இந்த மாதிரி தொற்றுகள் வந்து அதிகமாக பரவுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ராஜோளம்பட்டி பஞ்சாயத்தில் வந்து கட்டுப்பட்டிருக்கு இந்த கோயில். இருந்தாலும் நகர்ப்பகுதியில் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி நகர்ப்பகுதியில் இருக்குது. இருந்தாலும் அவங்க ஆண்டிப்பட்டி பேரூராட்சியில் ராஜோளம்பட்டி பஞ்சாயத்தில் இருக்கிற காரணத்தினால ஆண்டிப்பட்டி பேரூராட்சியில் வந்து சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கலை. இன்னும் கோயில் திருவிழாவுக்குள்ளே வந்து ராஜாளம்பட்டி பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, ஆண்டிப்பட்டி பேரூராட்சியாக இருந்தாலும் சரி, யாராவது ஒரு ஆள் வந்து இந்த தூய்மை பணியை செஞ்சு கொடுக்குமாறு மிக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆயக்குடி பேரூராட்சியில் நிர்வாகம் சீர்கேடு நடந்து கொண்டிருக்கிறது. ஆயக்குடி இருக்கும் பதினெட்டு வார்டு குப்பைகளையும் ஆயக்குடி பேரூராட்சி வளாகத்திலேயே குப்பை கிடங்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் பொதுமக்களுக்கு தொற்று நோய் தொற்று பரவும் பரவும் அபாயம் ஏற்படுகிறது. அதனால் உடனடியாக இந்த குப்பை கிடங்கை வெளியே ஊருக்கு வெளிப்புறமாக கொண்டு என்று கோரிக்கை வைத்து பேரூராட்சி நிர்வாகிகளிடம் மனு கொடுத்திருக்கிறோம். இதன் அடிப்படையில் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் எடுக்காத பட்சத்தில் மீண்டும் அடுத்த கட்ட போராட்டமாக முற்றுகை போராட்டம், ஊர் மக்களை திரட்டி முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கு வயசு அறுபத்தஞ்சாச்சு. எனக்கு பிறந்த பிள்ளைய கட்டி கொடுத்து அந்த பிள்ளையே பாவம் பாத்ரூம் போக மாட்டாப்புல, கம்மாய்க்கும் மலைக்குள்ளையும் தண்ணிக்குள்ளையும் போய் காட்டுல உட்கார, அவங்க ஊயினா ஆயினா கல்லெடுக்க கரண்ட் எடுக்க, இவ ஓட ஓட இவ பத்து பொம்பளை கூட்டம் போட, அப்ப எங்களை சாதி கழகம் மாதிரி அடிக்க வர, மல்லுக்கட்டு வர, இப்படி பிரச்சனையெல்லாம் உருவாக்கிட்டு இருக்கு. அதனால நீங்க கட்டாயம் எங்களுக்கு லெட்டின் பாத்ரூம் கட்டி கொடுக்கறதுக்கு தயவு செய்து எலெக்ஷன்ல வந்து நீங்க முடியறதுக்குள்ள எங்களுக்கு வந்து கட்டி கொடுக்கணும். கட்டி கொடுத்தாதான் கட்டி கொடுக்கணும்.
ஏன் எலெக்ஷன் வாங்கும்போது முடிக்கணும்.
நாங்க நாங்க பெண்கள் வந்து கிட்டத்தட்ட குறைஞ்சது எப்படியும் ஒரு எழுநூறு பெண்கள் இருக்கோம்.
எங்களுக்கு அப்பதான் எங்களுக்கு திருப்தியா இருக்கும்.
நானூறு வீடு தான் பெண்கள், எழுநூறு பேர் இருக்கோம். என் வயிற்றுல பிறந்தது ரெண்டு பிள்ளை, ரெண்டு பிள்ளை உள்ளூருக்குள்ளதான் வாக்கப்பட்டிருக்கா. மருமக ரெண்டு பேர் இருக்கா. அப்ப என் வீட்லயே நாலு பேர் நெய்யில மற்ற வீட்டுகளை கணக்கு பண்ணிக்கோங்க. அந்த எழுநூறு எண்ணூறு பொண்ணு பெண்களும் தேடி வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நின்னோம்னா நின்னோம்னா என்ன ஆகுறது?
வருஷம் பூரா ஓட்டு எலெக்ஷன் நிக்கிறாங்களா, எங்களுக்கு என்ன செஞ்சு கொடுத்துருக்காங்க? வருஷம் பூரா எலெக்ஷன் நிக்கிறாங்கல்ல.
அந்த அந்த பெண்கள் இத்தனை பேரும் தேடி வந்தா எங்களுக்கு நீங்க கவர்மெண்ட் பதில் சொல்லி தான் ஆகணும். எங்களுக்கு வந்து கட்டாயம் நீங்க நடத்தி கொடுக்கணும். உங்களை பணிவுடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கள் ஹாஸ்டல் வந்து சாப்பாடு நல்லாவே இல்லை, தண்ணியாக இருக்குது. உப்புமா சேமியாலாம் கொல கொலன்னு கொடுக்குறாங்க. சட்னி கொஞ்சம் தான் கொடுக்குறாங்க. அவங்க முன்னாடிலாம் எங்களை தான் வேலை பார்க்க சொல்லுவாங்க, இப்போ அவங்க தான் வேலை பார்க்குறாங்க. சாப்பாடு வந்து காலையில் வச்சது மதியம் கொடுக்குறாங்க, அது ஃபுல்லாக வேர்த்துருது. அதனால் எங்களால் மதியம் சாப்பிட முடியல. இதனால் எல்லாத்துக்கும் அல்சர் வருது. மூணு வேளையுமே சாப்பாடு நல்லாவே இருக்காது. எப்படி சொல்ல, எல்லாமே அவங்க சும்மா நின்ற மாதிரி சமைச்சிடுறாங்க, தண்ணியாகவே வைக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த வேலையுமே இல்லை, ஆனால் சம்பளம் மட்டும் வாங்குறாங்க. வேலையே இல்லை, சும்மா சமைச்சு தண்ணியில் மட்டும் இதை போட்டு விட்றாங்க. வேறு எந்த வேலையும் பண்ண மாட்றாங்க. ஆனால் எங்களுக்கு திட்ட இது மட்டும் பண்ணுறாங்க. சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறது, உங்கள் மேம்கிட்ட கேளுங்கன்றாங்க. மேமும் என்னது அவங்களே காசு கவர்மெண்ட்டில் கம்மியாக வருது, நான் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எங்களுக்கு வந்து காலையில் சாப்பாடே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சரியாக இல்லை.
சாப்பிட முடியல. தண்ணி
காலையில் சமைக்கிற சாப்பாடே அப்படியே மதியத்துக்கும் வச்சிடுறாங்க. அதனால ரேஷன் அரிசினால அது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். அதுக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
குழம்பு தண்ணியாக இருக்குது,
குழம்பு கொஞ்சமாக இருந்தால் அதில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு அப்படியே தராங்க.
சாப்பிட.
சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொன்னால் எங்களையே அவங்க திட்டுறாங்க.
எருக்கூரில் இந்த மாடர்ன் ரைஸ் மில்லால் கரித்தூள் பறக்கிறதால சாலை பல சாலை விபத்துகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த கரித்தூளால் விவசாய நிலம் முற்றிலும் பாதிக்கின்றன. இந்த வடிகாலில் வந்து கழிவு நீர் கலக்கிறதால பல கால்நடைகள் வந்து இரநூறுக்கும் மேற்பட்ட கால்நடைகள் உயிர் சேதம் ஏற்படுகின்றன. இந்த வழியாக பல முறை அமைச்சர்கள், கலெக்டர்கள் போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது யாருமே கண்டுக்கல. பல முறை பேப்பர் கொடுத்தும் எதுவுமே யாருமே இதை பொருட்படுத்துறதே கிடையாது. பேப்பரை வந்து சும்மா குப்பையில தூக்கி போடுறாங்க. பல முறை பெட்டிஷன் கொடுத்தும் அதை கண்டுக்கொள்ளவே இல்லை. வேறு பல முறை கலெக்டர் வந்து ஆய்வு பண்ணிட்டாங்க, தாசில்தார் வந்து ஆய்வு பண்ணிட்டாங்க, யாருக்குமே கண்டுக்கல. இதனால் நாங்களும் பல போராட்டங்களையும் சந்திச்சிட்டோம். இதுக்கு மேலே நாங்கள் என்ன செய்யணும் எங்களுக்கே புரியல. ஆஃபீஸர் பல ஆஃபீஸர் வந்து ஆய்வு பண்ணியும் எதுவுமே பண்ண முடியல இது வரைக்கும். நாங்கள் எத்தனை போராட்டத்தை தான் சந்திக்கிறது. இந்த அரிசி ஆலைக்கு, நவீன அரிசி ஆலைக்கு மேற்கூரை அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
குறிப்பாக மயிலாடுதுறையும் மணல்மேடு சிதம்பரத்தை இணைக்கக்கூடிய பிரதான சாலையில் இந்த ஊராட்சி இருக்குது. அந்த ஊராட்சியில் உள்ள குப்பைகள் எல்லாம் ஊராட்சி அந்த குப்பை அள்ளுகின்ற வண்டியிலே எடுத்துகிட்டு வந்து நீடூர் கேட்டுக்கு பக்கத்தில் உள்ள பாலத்துக்கு பக்கத்தில் அந்த வாய்க்காலிலேயே கொட்டுகின்ற சூழலை பார்க்கின்றோம். மிக மோசமாக இருக்கிறது. நாட்டுக்கு உதவி செய்ய வேண்டிய அதிகாரிகளும் அரசுமே இந்த வேலையை செய்தால் எந்த அளவிற்கு கஷ்டம் என்பதை மக்கள் உணர்கிறார்கள். குறிப்பாக சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு பல்வேறு மக்கள் மருத்துவமனைகளிலும் மற்ற இடங்கள்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் சுகாதாரத்தை பார்க் பாதுகாக்க வேண்டிய ஊராட்சி நிர்வாகமே அந்த குப்பையை கொண்டு போய் வாய்க்காலில் கொட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊராட்சியை சுற்றி அனைவரும் விவசாயிகளாக இருக்காங்க. இப்படிப்பட்ட குப்பைகளால் வாய்க்கால்கள் மூடப்பட்டு மழை காலங்களில் தண்ணீர் தேங்குகிறது. முறையாக தண்ணீர் வராமல் தடுக்கப்படுகின்றது. இப்படிப்பட்ட தவறான செயலை செய்கின்ற அந்த ஊராட்சியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறேன்.
திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர் நகராட்சியை இணைக்கிறதுக்காக பல்வேறு ஊராட்சிகளை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில திருவாரூர் நகரத்தை விட்டு இருக்கிற பெருந்துறைக்குடி ஊராட்சி, கீழக்காவடி ஊராட்சி, புலிவலம் ஊராட்சி, இன்னும் பெருங்குடி ஊராட்சி போன்ற ஊராட்சிகள் எடுத்திருக்கிறாங்க. இந்த ஊராட்சிகள்ல வாழுகிற பெரும்பாலான மக்கள் ஏழை எளிய மக்கள், அன்றாடம் கூலி வேலை செய்து பிழைக்கக்கூடிய மக்கள், வருமானத்திற்கு வழி இல்லாத மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய மக்கள். இந்த மக்கள் நகராட்சியில இணைச்சா எப்படி அவர்களால் வரி கட்ட முடியும்? நகராட்சி இணை சட்டத்திட்டத்தின்படி பல்வேறு வரிகளை நகராட்சி இணைப்பாங்க. அந்த வரிகளை அவர்களால் கட்ட முடியாது. வாழ்வாதாரத்துக்கே வழி இல்லாத மக்கள் நகராட்சி இணைப்புங்கிற பேர்ல அவர்கள் விதிக்கப்படும் வரியை அவர்களால் கட்ட முடியாது. இரண்டாவது, ஊராட்சிகளில் இருக்கிற சலுகைகளான நூறு நாள் வேலை வாய்ப்பு, இலவச வீடும் பறிபோகும், பல்வேறு சலுகைகளும் பறிபோகும். அதனால் மக்களிடம் கருத்தே கேட்காமல், மக்களுக்கு தெரியப்படுத்தாமல், ஜனநாயகத்துக்கு விரோதமாக, சட்டவிரோதமாக நீங்கள் ஊராட்சியை நகராட்சியோடு இணைப்பு என்கிற பெயரில் அறிவித்த தமிழ்நாடு அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக இந்த நகராட்சி இணைப்பை கைவிட வேண்டும்.
தனியார் மயத்தினுடைய நோக்கமாக அடுத்த கட்டமாக ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் திட்டத்தை இன்றைக்கு வெகு வேகமாக தமிழகத்தில் அமுல்படுத்துவதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு எடுத்து வருகிறது. தமிழக மின்துறை அமைச்சர் உள்ளிட்ட பல மாநிலங்களினுடைய மின்துறை அமைச்சர் கலந்து கொண்ட கூட்டத்தில் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை நாங்கள் விரைவில் அமுல்படுத்துவோம் என்று ஒன்றிய அரசினிடத்திலே தமிழக அரசு வாக்குறுதி கொடுக்கின்ற நிலை என்பது வந்திருக்கு. இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் அமலாச்சுன்னு சொன்னால் மிகப்பெரிய நுகர்வோர்கள் பாதிப்புக்குள்ளாவார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. பீக் அவர் சார்ஜஸை வசூல் பண்ண வேண்டிய நிலைமை என்பது வருது. உச்சபட்ச நேரத்துக்கான கணக்கீடு என்பது அதிலேயே சொல்லும். ஒரு நாளுடைய இருபத்தி நாலு மணி நேரங்களை மூன்றாக பிரிக்கக்கூடிய ஏற்பாடு. காலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை, மாலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை பீக் அவர் நேரம் என்று சொல்லி மின்சார கட்டணம் இருபத்தஞ்சு சதவீதம் கூடுதலாக வசூலிக்கப்படும். பகல் பத்திலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் பதினஞ்சு சதவீதம் கூடுதல் கட்டணம் என்ற முறையில் வசூலிக்கப்படும். ஒட்டுமொத்த மின்சார நுகர்வோர்களை இதில் கொண்டே தள்ளுவது என்பது அரசுக்கு கெட்ட பெயரை உருவாக்கும் என்ற முறையில் தமிழக அரசு ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைக்கின்றோம்.
இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் மாநிலம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று நடத்தி கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக திருச்சி இடமலைப்பட்டி புதூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய கோரிக்கைகள் என்னவென்றால், பெண்களுக்கு இழைக்கப்படும் பாலியல் துன்புறுத்தல்களையும் வன்புணர்வுகளுக்கு எதிராகவும் நிலுவையில் உள்ள வழக்குகளையும் உடனடியாக விசாரித்து நீதி வழங்கிட கோரியும் நாங்கள் கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் என்னவென்றால், டாப் மாநிலமாக ஐந்து மாநிலத்தில் தான் பாலியல் வழக்குகள் அதிக உச்சபட்சம் கணக்கின்படி தமிழகத்தையும் இணைத்துதான் சொல்லுகிறோம். தமிழகத்திலையும் உள்ள வழக்குகளையும் விரைந்து முடிக்க சொல்லிதான் நாங்கள் முதலமைச்சரை முன்னாடியே பதிவு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் பதிவு கோரி பதிவு செய்து செய்திருக்கிறோம். தமிழகத்தில் உள்ள நிலுவையில் உள்ள வழக்குகளையும் விரைந்து விரைந்து முடிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள வழக்குகளையும் தான் நாங்கள் உடனடியாக முடிக்க வேண்டும் என்று முதலமைச்சரை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.